ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட நல்ல அருமையான ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள பிதாவாகிய தேவன் நமக்கு உதவி செய்வாராக. அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக பரலோகத்துக்கு போகிறவர்கள் பூமியில் எப்படி வாழ வேண்டும், பரலோகத்துக்கு போகிற அத்தனை பேரும் இந்த பூமியில எப்படி வாழ வேண்டும் என்பதை குறித்து பைபிள் அழகாக நமக்கு எடுத்துரைக்கிறத பார்க்கிறோம். பரலோகத்துக்கு யார் போவாங்க அப்படின்னு கேட்டா நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் போவேன், என் குடும்பம் போவோம், எங்கள் சபை போவோம், எங்கள் ஊர்ல இருக்கிறவங்க போவாங்க, எங்கள் உறவுகள் போவாங்க, எங்கள் நாய் போவோம், எங்கள் பூனை போவோம், நாங்கள் வளர்க்கிற எந்த மிருக ஜீவன்களுக்கு கூட எங்களோடு கூட வந்துடும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் கூட இருப்பாங்க. ஆமாங்க, ஒன்றும் தெரியாம இருக்கிற ஆட்கள் இல்லைங்களா? பைபிள் அந்த ஞானம் இல்லாதவர்கள் சொல்லுகிற வார்த்தைகளாகவே இருக்கிறது. சில நேரத்துல பைபிள் ஞானம் இருக்கிறவர்களும் சொல்லுவாங்க, நாங்க போவோம் என்று மார்த்தட்டி சொல்லுவாங்க, விசுவாசத்தோடு சொல்லுவாங்க, கம்பீரமா சொல்லுவாங்க, கண்ணியமா சொல்லுவாங்க, விசுவாசத்தோடு சொல்லுவாங்க. ஆனா எப்படி வாழ வேண்டும் என்பதை குறித்து பைபிள் அழகாக நமக்கு கட்டளையிடுகிறது. பரலோகத்துக்கு போகிறவர்கள் பூமியில் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்திருக்க வேண்டும். நிறைய பேர் மரித்தவர்களை பார்க்கும் பொழுது நல்ல சாவுப்பா அந்த மனிதனுக்குன்னுவாங்க. பூமியில் இருக்கிற காலம் நல்லா நல்லா வாழ்ந்தான் என்று சொல்லுவாங்க. அவனமாகவே இருந்தாலும் இறந்தாலும் ஊர் சொல்ல வேண்டும், ஊர் உன்னை போற்ற வேண்டும் என்று சொல்லி ஒரு கவிதை இருக்கு இல்லைங்களா? இருந்தாலும் இறந்தாலும் ஊர் உன்னை போற்ற வேண்டும், 1000 பேர் உன்னை குறித்து நல்லதை சொல்ல வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஆகவே இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை 800 கோடிக்கு மேல இருக்கிற ஜனங்கள் சொல்லுகிற வார்த்தைகள் எதற்காக பிறந்தோம் ஒன்றும் தெரியாது, எதற்காக பிறந்தோம் என்று தெரிந்து கொள்வதில்லை. வெந்ததை தின்னுவோம், விதி வந்தா சாவோம் என்றதான நோக்கத்துல இருப்பார்கள் ஜனங்கள். எதற்காக பிறந்தோம் என்று தெரிந்து கொள்வதில்லை, இறந்த பிற்பாடு எங்க போகிறோம் என்று புரிகிறதில்லை, எதற்காக இந்த உலகத்துல வாழ்கிறோம் என்று புரியாத வாழ்கிற வாழ்க்கை, தேவனுக்கும் எனக்கும் என்ன உறவு என்று புரியாது, இந்த உலகத்தை யார் சிருஷ்டித்தது தெரியாது, இந்த உலகத்துல யார் உண்மையான தெய்வம் என்று அலைந்து திரிகிற ஜனங்களுக்கும் அதுவும் புரியாது. உண்மையான தேவனை அறிந்து கொண்டார்களா? அதுவும் இல்லை. சரியாக புரிந்து கொண்டார்களா? அதுவும் இல்லை. யார் சிருஷ்டித்தது என்று அவர்களுக்கு அந்த உணர்வு கூட தெரியாம இருக்கிற கொஞ்சம் பேர் இருக்கிறத பார்க்கிறோம். ஆகவே இந்த உலகத்தில் இருக்கிறவர்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி வந்தார்கள் என்று கேட்டால், இந்த உலகத்துல நீங்க எப்படி வந்தீங்கன்னு கேட்டீங்களானாக்கா அவங்க சொல்லுவாங்க, எங்க தாத்தா பாட்டி வந்தாங்க, எங்க அப்பா அம்மா வந்தாங்க, என்னை பெற்றெடுத்தாங்க, ஏதோ அந்த உலகத்துல நாங்கள் பிறந்திருக்கிறோங்க, ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்க, நீங்க எப்படியோ வம்ச வரலாறு வழியாக நீங்கள் பிறந்தீங்க, ஓகே, ஒத்துக்கொள்கிறோம். சரி, முதல் பிறந்த மனிதன் யார்? முதல் முதல் சிருஷ்டிக்க மனிதன் யார் தெரியுமா? தெரிஞ்சுக்கொள்ளணும். நிறைய பேருடைய வாழ்க்கையில வேதத்தை அறிந்தவர்களுக்கு ஓகே, வேதத்தை அறியாதவர்களுக்கும் சில நேரங்களில் இந்த வார்த்தைகள் சொல்ல வேண்டியது மிக அவசியமா இருக்கிறது. ஆதியாகம புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் 27ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். ஆதியில பிதாவாகிய தேவன் நமது சாயலாக நமது ரூபத்தின்படி மனிதனை சிருஷ்டிப்போமாக, அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டிப்போமாக என்று அவர்களை சிருஷ்டித்து அவர்களுக்கு இந்த பூமியை ஆளும்படியா கொடுத்தார். 28ஆம் வசனத்துல அவர்களை இருவரையும் ஆசீர்வதித்து, ஆதாம் ஏவாள் இருவரையும் ஆசீர்வதித்து, இந்த பூமி ஆண்டு கொள்ளுங்கள், இவைகளெல்லாம் உங்க கரத்துல தந்த, நீங்கள் இதை ஆண்டு கொள்ள வேண்டும், நீங்கள் இதை ஆளுகை செய்ய வேண்டும், இது உங்களுக்காக சிருஷ்டித்தேன், வானமும் பூமியும் உம்முடையது, உங்க ஆண்டவருடையது, இவைகளெல்லாம் உங்களுடையது இப்பொழுது என்று சொல்லி ஆண்டவர் ஆளுகை கொடுக்கிறதை நான் பார்க்கிறோம். ஆகவேதான் ஒரு கவிதை சொன்ன ஒரு வார்த்தை, நாம் மெய் ஊரில் இருந்தோம், அதுக்கு அடுத்தது பை ஊர்ல வந்தோம், பை ஊர்ல இருந்து இப்போ பொய் ஊர்ல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த பொய் ஊர்ல இருந்து மீண்டும் நாம் மெய் ஊருக்கே கடந்து போக வேண்டும். ஆகவேதான் யோவான் 3ஆம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்தானவர் நிக்கோதேம் என்றதான மனிதனிடத்துல அருமையான ஒரு வார்த்தை சொன்னார். ஒரு மனிதன் ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துல காண மாட்டான் என்று சொன்னார். அந்த மனிதன் திகைத்து போனான். மறுபடியும் நான் தாய் வயிற்றில் பிரவேசிக்க வேணுமா? இல்லை, நீங்க ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும். ஞானஸ்நானத்து மூலமாக நீங்கள் பரலோகத்துல பிரவேசிக்கிறதுக்கு வேண்டிய ஒரு அத்தாரிட்டி, ஒரு முத்திரையை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள். ஆகையினாலதான் மத்தேயு 3ஆம் அதிகாரம் யோவான் ஸ்நானகன் சொன்னார் அருமையாக, நீங்கள் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய ஊழியத்தின் ஆரம்ப நாட்களிலே அவர் 40 நாட்கள் உபவாசம் இருந்த பிற்பாடு, பிசாசினால சோதிக்கப்பட்ட பிற்பாடு, ஜெயிக்கப்பட்ட பிற்பாடு, ஊழியத்தை தொடங்கின நாட்களிலே அவர் சொன்ன ஒரு வார்த்தை மத்தேயு 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல, நீங்கள் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். மார்க் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல கூட வாசிக்கிற 16ஆம் வசனத்துல கூட அருமையாக இயேசு கிறிஸ்தானவர் பிரசங்கிக்க ஆரம்பித்தார். பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது, நீங்கள் மனம் திரும்பி ஒருவரும் ஒவ்வொருவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய நாமத்தினால் ஞானஸ்நானம் பெற்று, பிதா குமார பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஞானஸ்நானம் பெற்று, கட்டளைகளை கைக்கொண்டு அவருடைய கிறிஸ்து சபையாகிய சபையில நீங்க சேர்க்கப்பட்டு ஆண்டவர் ஆராதிக்கும் பொழுது, அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தின்படியாக அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிற்கிறதிலும் உறுதியாக தரித்திருந்தார்கள் 1ஆம் நூற்றாண்டுல கிறிஸ்துவ சபையாரு. நீங்களும் அந்த கிறிஸ்துவ சபையில நீங்கள் சேர்க்கப்பட்டு கிறிஸ்துவை ஆராதிக்கிறவர்களா, கிறிஸ்துவின் அங்கத்தினர்களாக நீங்கள் மாறும் பொழுது பரலோக ராஜ்யத்துல உங்களுக்கு பங்கு உண்டு என்பதை குறித்து மறந்து விடக்கூடாது. ஆகையினாலதான் 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்திலும் வாசிக்கிறோம், எபேசியர் 5ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். பரலோகத்து போகிறவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருக்க வேண்டும் என்றால் பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, ஆண் புணர்ச்சிக்காரரா இருக்கக்கூடாது. அவர்கள் அதாவது பாவத்தின் காரியங்கள் திருடனாவது பாவத்தின் குடிகாரனாவது இருக்கக்கூடாது. அப்படிப்பட்டவர்களாக பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று வேதம் கட்டளையிடுகிறது நாம் பார்க்கிறோம். எனவே புதிய மனிதனாக மாற வேண்டும். ஆகையினாலதான் அருமையாக எபேசியர், கொலோசியர் 3ஆம் அதிகாரத்துல, எபேசியர் 4ஆம் அதிகாரத்துல ஒரு புதிய சிருஷ்டியாக நீங்கள் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனாக நீங்கள் மாற வேண்டும். ஏனென்றால் நாம போகிற இடம் புதிய இடம், புதிய இடம், புதியதான ஒரு இடம். ஆகினாலதான் எத்தனையோ வகையில பரலோகத்துக்கு போக வேண்டும் என்று பிரசங்கிக்கிற பிரசங்களை நீங்கள் கேட்டிருப்பீங்க, நீங்களே பிரசங்கித்திருப்பீர்கள், நீங்களே அதை தயார் பண்ணியிருப்பீர்கள். ஆனால் இது ஒரு வித்தியாசமாக, வித்தியாசமாக இல்ல, பைபிள் இருந்து தான் இன்னொரு கோணத்துல நாம் சிந்திக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்து கொண்டு இருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வாக்கியங்கள். பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியும் கண்டேன். முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயிற்று, சமுத்திரமும் இல்லாமல் போயிற்று. யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தான் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. கீழே கூட வாசிக்கிறோம், தேவனுடைய வாசஸ்தலம் மனிதனிடத்துல வாசமா இருக்கிறது. ஏசாயா புஸ்தகத்துல வாசிக்கிறோம், 65ஆம் அதிகாரம், ஏசாயா புஸ்தகம் 65ஆம் அதிகாரம் வசனம் 17ஆம் வசனத்துல, இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியும் சிருஷ்டிக்கிறேன், முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதில்லை, மனதில் தோன்றுவதும் இல்லை. அற்புதமான ஒரு வார்த்தை. எனவே புதிய பூமி, புதிய இடம், புதிய பரலோகம், புதிதான இடத்துக்கு நாம போக போகிறோம். ஆகையினால நாம் புதியவர்களா இருக்க வேண்டும். எப்படி புதியவர்களாக?
2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். அற்புதமான ஒரு வார்த்தை. ஒருவன் கிறிஸ்துக்குள்ள இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று வேதத்தில் வாசிக்கிறோம் இல்லைங்களா? ஒருவன் கிறிஸ்துக்குள்ள இருந்தால், 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல கிறிஸ்துக்குள்ள நீங்க இருக்கிறீங்களா? கிறிஸ்துக்குள்ள இருந்தா உபச்சாரம், வேசித்தனம், பொய், தில்லுமுள்ளு, பலவிதமான தவறுகள் இவைகள் எல்லாம் விட்டு ஒளிந்து புதிய சிருஷ்டியாக, புதிய மனிதனாக, புது ஒரு விசுவாசியாக, பரலோகத்துக்கு தகுதி உள்ளவர்களாக அந்த விசுவாசி இருக்க வேண்டும். அதனால்தான் பரலோகத்துக்கு போகிறவர்கள் பூமியில் எப்படி வாழ வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும். பரலோகத்துக்கு போகிறவர்கள் பூமியில் எப்படி வாழ வேண்டும்? இப்படிதான் வாழணும். கிறிஸ்தவ வாழ்க்கை இதுதான், கிறிஸ்தவ வாழ்க்கை இதுதான், கிறிஸ்தவ வாழ்க்கை இதுதான், கிறிஸ்தவ வாழ்க்கை இப்படிதான் வாழணும். எப்படியோ வாழ்வேன் என்ற வாழ்க்கை அல்ல, இப்படிதான் வாழணும். கட்டுப்பாட்டோடும் கண்ணியமாக, கவனத்தோடும் பரிசுத்தத்தோடும் தேவனுடைய கட்டளை கை கொண்டு தேவனுக்காக வாழுதான் வாழ்க்கை என்பதை குறித்து மறந்து விடக்கூடாது. 1 தீமோத்தேயு புஸ்தகம் 6ஆம் அதிகாரம், 1 தீமோத்தேயு புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் வசனம் 17 முதல் 21 வசனங்களை, 18 முதல், 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 18 முதல் சில வாக்கியங்களை பாருங்களேன். கிறிஸ்தவர்கள் எப்படி வாழ வேண்டும்? நன்மை செய்யவும் நற்கிரிகளில ஐஸ்வர்யங்களாகவும் தாராளமாக கொடுக்கிறவர்களும் உதார குணமுள்ளவர்களும் ஆயும் இருக்கவும் நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி வரும் காலத்துக்காக தங்களுக்கு நல்ல ஆதாரத்தை பொக்கிஷமாகவும் அவர்களுக்கு கட்டளையிடு. ஆதாரத்தை. அற்புதமான ஒரு வார்த்தை பாருங்க. ஓ தீமோத்தேயுவே, உன்னிடத்தில் ஒப்பிக்கப்பட்டதை நீ காத்துக்கொண்டு சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கும் ஞானம் என்று பொய்யாய் பேர் பெற்றிருக்கிற கொள்கையின் விபரீதங்களுக்கும் விலகு. சிலர் அதை பாராட்டி விசுவாசத்தை விட்டு வழியே போனார்களே, கிருபையானது உன்னோடு கூட இருப்பதாக. ஆமென். இந்த வார்த்தை 17, 19ல நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி வரும் காலத்திற்காக தங்களுக்கு நல்ல ஆதாரத்தையும் பொக்கிஷமாக வைக்கும் அவர்களை கட்டளையிடு. நன்மை செய்யுங்க, நற்கிரிகளை செய்யுங்க. நன்மையிலும் நற்கிரிகளும் நீங்கள் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாக ஏராளமாக தாராளமாக நீங்க நன்மை செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்கிற நான் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நற்கிரிகளை நாம் செய்ய வேண்டும். துர்க்கிரிகளை விட்டு விலகின நாம் மறுபடியும் அந்த துர்க்கிரிகளை மாட்டிக்கொள்ளக்கூடாது, நற்கிரிகளை செய்ய வேண்டும். முதலாவதாக அநேக வார்த்தையில நாம் பரலோகத்துக்கு போக வேண்டிய வார்த்தைகளை கவனித்திருக்கிறோம். ஆனால் சில வாக்கியங்களை சொன்ன இல்லைங்களா, சில சம்பவங்களை பூமியில வாழ்கிறவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பது குறித்து முதலாவதாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 21 முதல் 29 வசனங்களை நீங்க கவனிப்பீர்களானால் அற்புதமான வார்த்தையாக இருக்கிறது. 21ஆம் வசனத்துல, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோகத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதுல பிரவேசிப்பதில்லை. பிதாவினுடைய சித்தம், அவருடைய வார்த்தையை கை கொண்டு அவருடைய வார்த்தையின்படி நடந்து நற்கிரிகளை செய்து நற்பண்புகளை செய்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு ஆதாரமாக நாம் பொக்கிஷங்களை, ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் இருதயத்தில் வைத்துக்கொண்டு நன்மை செய்யும்படியாக நித்திய ஜீவனை பற்றி கொள்ள வேண்டும். கீழே வாசிக்கிறோம், என் வார்த்தையை கேட்டு என் வார்த்தையின்படி செய்கிறவன் கண்மலையின் மேல கட்டப்பட்ட வீட்டுக்கு ஒப்பா இருப்பான். என் வார்த்தைகளை கை கொள்ளாதவன், என் வார்த்தைகளுக்கு செவி கொடாதவன், என் வார்த்தைகளின்படி நடக்காதவன் மணல் மேல கட்டப்பட்ட வீடாக காற்று வந்து மழை வந்து அதை அடித்து கொண்டு போய்விடும். கண்மலையாகிய இயேசுவின் மேலே, இயேசு கிறிஸ்துவின் மேலே அஸ்திபாரம் போட்டு கட்டப்பட்ட ஒரு சபையாக நாம் வாழ வேண்டும் என்பது குறித்து பைபிள் சொல்கிறது பார்க்கிறோம். 1 கொரிந்தியர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல அப்போஸ்தலன் பவுலானவர் அற்புதமான ஒரு வார்த்தை சொல்றார். 1 கொரிந்தியர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் வசனம் 11ஆம் வசனத்துல, 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல கவனிங்க. போடப்பட்டு இருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறு அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. அந்த அஸ்திபாரம் கிறிஸ்து மேல இருக்கணும். நீங்கள் போடப்பட்டு இருக்கிற அஸ்திபாரம் எது மேல நீங்கள் போடப்பட்டு இருக்கிறீங்க? உங்க அஸ்திபாரம் எது மேல இருக்கிறது? நீங்கள் எது மேல கட்டப்பட்டவர்களா இருக்கிறீங்க என்பதை குறித்து சிந்திக்க வேண்டியது மிக அவசியமா இருக்கிறது. 1 யோவான் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வாக்கியங்களை பாருங்களேன். ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களால கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளால தொட்டதுமாயிருக்கிற ஜீவ வார்த்தை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். அந்த ஜீவன் வெளிப்பட்டது, பிதாவினிடத்திலிருந்தும் எங்களுக்கு வெளிப்பட்டது. வெளிப்பட்டதுமான நித்தியமா இருக்கிற அந்த ஜீவனை நாங்கள் கண்டு அதை குறித்து சாட்சி கொடுத்து அதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். நீங்களும் எங்களோடு கூட ஜீவனு ஐக்கியமுள்ளவர்களாகும்படி நாங்கள் அதை கண்டும் கேட்டும் இருக்கிறது உங்களுக்கு அறிவிக்கிறோம். நீங்கள் எங்களுடைய ஐக்கியம் பிதாவினோடு அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது சொல்லிட்டு 14ஆம் வசனத்துல கூட கவனிங்க. அற்புதமான ஒரு வார்த்தை. சாரி, அந்த வார்த்தை சொல்றாரு.
ஜீவனுள்ள வார்த்தை நாங்க தொட்டது, நாங்க பார்த்தது, நாங்கள் கண்டது. இந்த யோவான் அதுதான் அந்த வார்த்தையை குறித்து சொல்றார். யோவான் 1ஆம் அதிகாரம் சொல்றாரு இல்லைங்களா வார்த்தை. ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. 14ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். அந்த வார்த்தை கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ள வாசம் பண்ணினார். அதுதான் நாம் வாசித்த 1 யோவான்ல ஜீவனுள்ள தேவன். அந்த வார்த்தையை நம்ம இடத்துல கிரியை அந்த வார்த்தையின்படி செய்து நடக்கும் பொழுதுதான் நம்முடைய வாழ்வில் பெரிய ஆசீர்வாதம். அப்போஸ்தலர் புஸ்தகம் இரண்டாவதாக அப்போஸ்தலர் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் உங்களுக்கு நன்றா தெரியும். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குறித்து சொல்லப்படுகிற வார்த்தை, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்தாவினால வல்லமையினால் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தபடினாலே அவர் நன்மை செய்கிறவராய் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார். இயேசு கிறிஸ்தானவர் இந்த உலகத்துல நன்மை செய்தார். என்ன நன்மை செய்தார்? பிசாசின் பிடியில் இருக்கிறவர்களை விடுதலை ஆக்கினார், ஜெபித்தார், சத்தியத்தை சொன்னார், பரலோகத்துக்கு வழி காட்டினார். பிதாவாகிய தேவன் என்னதெல்லாம் எதெல்லாம் கற்றுக் கொடுத்தாரோ அதெல்லாம் கற்றுக் கொடுத்தார். இந்த உலகத்துக்கு அவர் உரைத்த வார்த்தைகள் உலகமே வியந்து போனது, ஆச்சரியப்பட்டு போனது. அப்படியே என்னது எந்த அளவுல சொல்ல முடியுமோ அந்த அளவுல ஆண்டவருடைய வார்த்தையை இந்த உலகத்துல உலகம் ஆச்சரியப்பட்டு போனதை நான் பார்க்கிறோம். இன்றைக்கும் 2000 வருடங்களுக்கு மேலாகும் ஆண்டவருடைய வார்த்தையை தலைவர்கள் தியானிக்கிறார்கள், அரசியல்வாதிகள் எல்லாரும், ஞானிகள், பேதைகள், அறிவாளிகள், எத்தனையோ விதமான மனிதர்கள் பைபிளை படிக்கிறார்கள், பைபிளை வாசிக்கிறார்கள், தியானிக்கிறார்கள். காரணம், அவருடைய வார்த்தையில வல்லம் உண்டு, அவருடைய வார்த்தையில ஜீவன் உண்டு, அவருடைய வார்த்தையில ஒரு மனிதனுடைய வாழ்க்கையே தலைகீழாக மாற்றக்கூடிய சக்தி உள்ள ஜீவனுள்ள வார்த்தையாகவே இருக்கிறது. ஆகையினாலதான் மத்தேயு 4ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம், மத்தேயு 4ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் நீங்க கவனித்து பாருங்க. பின்பு இயேசு கலிலேயா எங்கும் சுற்றி நடந்து அவருடைய ஜெப ஆலயங்களிலே உபதேசித்தான். ராஜ்யத்தின் சுவிசேஷ பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் நோய்களையும் குணமாக்கினார். நாம் என்ன செய்யணும்? இயேசு செஞ்ச காரியத்தை, சில காரியங்களை நம் மூலமா ஆண்டவர் நடத்துறார். ஆனா சொன்னார் ஒரு வார்த்தை, நீங்கள் உலகம் முழுவதும் சென்று சகல ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 18 முதல் 20 வசனங்களில வானத்திலும் பூமியில சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. நீங்கள் போய் அநேக ஜனங்களை சீஷராக்கி பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தினால் ஞானஸ்நானம் கொடுங்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உங்களோடு கூட இருக்கிறேன்னு சொல்லி சொன்னார். மார்க் 16ஆம் அதிகாரம் 15 வசனத்துல, மார்க் 16:15 சர்வ சிருஷ்டிக்கும் நீங்கள் சுவிசேஷம் சொல்லுங்கள் என்று சொன்னார். 1 கொரிந்தியர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 16, 17 வாசிக்கிறோம். சுவிசேஷம் சொல்வது நம்ம மேல விழுந்த கடமையா இருக்கிறது. சுவிசேஷம் சொல்லணும். சுவிசேஷம், காஸ்பல். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார், இயேசு உனக்காக பிறந்தார், இயேசு உனக்காக வந்தார், இயேசு உனக்காக உயிர்த்தார், இயேசு உனக்காக மரித்தார், இயேசு உனக்காக ரத்தம் சிந்தினார் சிலுவையில. சொல்ல வேண்டும். காஸ்பல், காஸ்பல் சொல்ல வேண்டும். சுவிசேஷம் சொல்ல வேண்டும். சோறு போடுறது, துணி கொடுக்கிறது, நன்மை பணம் கொடுக்கிறது, இவைகளெல்லாம் மறந்துடுவாங்க ஜனங்க. அதெல்லாம் கொஞ்ச காலம். இதெல்லாம் கொடுக்க கூடாதுன்னு நான் சொல்லவில்லை, நீங்க செய்யுங்க. நிறைய பேர் நம்ம கிறிஸ்தவர்கள் செஞ்சு கொண்டுதான் இருக்கிறோம், நம்ம செய்து கொண்டுதான் இருக்கிறோம். பட் அதை விட ஒரு மனுஷனை ரட்சிக்கப்படுவது, ஒரு மனுஷனை சீர்திருத்துவது, ஒரு மனுஷனை எச்சரிப்பது, அவனுடைய வாழ்க்கையை மாற்றி பரிசுத்தமுள்ள வாழ்க்கையாக அவனுடைய உள்ளத்தையும் மாற்றி நல்லவனாக சமுதாயத்துல வாழ்ந்து பரலோகத்துக்கு போகும்படியாக சுவிசேஷம் சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம். நாம் அதை மறந்துவிடக்கூடாது என்பதை குறித்து பைபிளும் நமக்கு சொல்லுகிறது. இந்த நேரத்துல வார்த்தைகளை கூட நாம் வாசிக்கிறோம். 1 தீமோத்தேயு புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல, நன்மை செய்யவும் நற்கிரிகளிலே ஐஸ்வர்யவான்களாகவும் தாராளமா கொடுக்கிறவர்களும் உதார குணமுள்ளவர்களா இருங்கள். கொடுக்கிற காரியங்களில் பாருங்க, எத்தனையோ விதமான சில பேர் சொல்றாங்க வெளிநாடுகளிலிருந்து பணம் வருதுன்னு சொல்லி. உண்மைதான், அது நிறைய பேருக்கு வருது, நமக்கு வர்றதில்லை, நிறைய பேருக்கு வருது. ஹாஸ்டல் வச்சு நடத்துறவங்களுக்கு, ஆர்கனைசேஷன் வச்சு நடத்துறவங்களுக்கு, ஒரு ஆர்ஃபனேஜ் வச்சு நடக்கிறவங்களுக்கு நிறைய அவங்க காரணம் என்னவென்றால் அவங்களுக்கு கொடுக்கணும், நன்மை செய்யணும் ஏழைகளுக்கு. நம்ம நாட்டில் கூட பாருங்க, பிஸ்னஸ் பண்றவங்க, விசுவாசிங்க, ஊழிக்காரங்களே, அந்நியர்கள் அநேகர் கூட ஆண்டவர் அறியாத பிள்ளைங்களை கூட கிறிஸ்தவ ஆசிரியர்களுக்கெல்லாம் உதவி செய்யறாங்க. எத்தனை பேர், எத்தனை பேர். அது இந்துக்களா இருக்கட்டும், முஸ்லிம்களா இருக்கட்டும், கிறிஸ்துவங்களா இருக்கட்டும், புத்தர் மதத்தை சேர்ந்தவர்களா இருக்கட்டும், எல்லாருமே சேர்ந்து நம்ம நாடு நம்ம ஜனங்கள் என்று பகிர்ந்து கொடுக்கிறத நாம் பார்க்கிறோம். அனாதை இல்லங்களுக்கும் முதியோர் இல்லங்களுக்கும் சில ஏழை பிள்ளைகளுக்கும் புக்ஸு, அந்த பெண்ணு பண தேவைகள், அவனுடைய ஸ்கூல் ஃபீஸு, இவைகளெல்லாம் செயல்படுகிறது நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு சல்யூட், அவர்களுக்கு ஒரு நிச்சயமாகவே அவர்களுக்கு பெரிய வணக்கத்தை நாம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் எப்படியாகிலும் கடவுள் இடத்துல நாம் நன்மை பெற வேண்டும் என்றதான ஒரு நம்பிக்கை அவர்களுக்குள்ள இருக்கிறது. கிறிஸ்துவர்களாகிய நாம் என்ன செய்யணும்?
கிறிஸ்தவர்களாகிய நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன? நிச்சயமாகவே ஆண்டவராகிய தேவனுடைய வார்த்தையை கேட்டு நாம் சுவிசேஷம் சொல்ல வேண்டும். சுவிசேஷம் சொன்னா அந்த ஜனங்கள் ரட்சிக்கப்படுவாங்க. ஆகையினாலதான் 1 கொரிந்தியர் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துல பாருங்களேன். மேலும் சகோதரரே, நான் சொல்லுகிறது என்னவெனில், இனி வரும் காலம் குறுகினதானபடினாலே மனைவி உள்ளவர்கள் மனைவிகள் எல்லாம் மனைவி உள்ளவர்கள் மனைவிகள் இல்லாதவர்களை போலவும், அழுகிறவர்கள் அழாதவர்களை போலவும், சந்தோஷப்படுகிறவர்கள் சந்தோஷப்படாதவர்களாகவும், கொல்லுகிறவர்கள் கொல்லாதவர்களாகவும் இருக்கும்படியாக. இந்த வார்த்தை ஏன் வாசிக்கிறேன்னா, இனி வரும் காலம் குறுகினதா இருக்கிறது. மனைவிக்காக கஷ்டப்பட்டது போதும், கணவனுக்காக கஷ்டப்பட்டது போதும், பிள்ளைகளுக்காக கஷ்டப்பட்டது போதும், போதும். உன் குடும்பத்துக்காக நீங்க உழைத்து உழைத்து ஓடா போனீங்க. கடைசியில நீங்க உயிரோடும் போது கூட சொல்லுவாங்க, என்னத்தை சம்பாதிச்சு வச்சுட்டு போனாயா அவன் ஆன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நீங்க ஓடா உழைச்சா கூட கெட்ட பேர் தான். தேவனுக்காக நீங்கள் கஷ்டப்படுங்க, தேவனுக்காக நீங்கள் கஷ்டப்படுங்க, தேவனுக்காக நீங்கள் என்ன செய்யுங்கள் என்றால் பிரயாசப்படுங்க. குடும்பத்துக்காக சேர்த்து வைங்கன்னு சொல்ல வேண்டான்னு சொல்லவில்லை நான். முக்கியமானதுதான் மனைவி, பிள்ளைங்க, குடும்பம், உறவுகள் எல்லாமே. பட் இவைகள் மத்தியில குடும்பம் குடும்பமாக அவர் ஆராதிப்பதும் துதிப்பதும் அவருடைய நாமத்தை மையப்படுத்துவதும் சபைகளை கட்டுவதும் ஊழியத்தை கட்டுவதும் தானாதாரங்களை செய்வதும் இவைகள் மூலமாக மாத்திரமல்ல, உங்களுடைய வாழ்க்கையை விசேஷமாக தேவனுக்காக ஒப்பு கொடுத்து செயல்படுங்க. மிகவும் ஆசீர்வாதமா இருக்கு அவைகள். மேலாக சத்தியத்தை சொல்ல வேண்டும், மேலாக தேவனுடைய வார்த்தைகளை சொல்ல வேண்டும், மேலாக தேவனுக்காக நாம் உழைக்க வேண்டும், மேலாக தேவனுக்காக நாம் கொடுக்கிறவர்களா இருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எனவே கர்த்தருடைய பிள்ளை நம்முடைய வாழ்க்கையில பூமியில வாழ்கிறவர்கள், இந்த பூமியில வாழ்கிறவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து பைபிள் நமக்கு அழகாக கட்டளையிடுகிறதை நாம் பார்க்கிறோம். எனவே கர்த்தருடைய பிள்ளை நம்முடைய வாழ்க்கையில இந்த பூமியில வாழ்கிறவர்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாய் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்காக நம்மை நாமே தகுதிப்படுத்திக் கொண்டவர்களாக பரிசுத்தம் உள்ளவர்களாய் நித்திய ஜீவனை பற்றி கொள்ளத்தக்கதாக நித்திய தேவனுக்காக நாம் வாழ வேண்டியது மிக அவசியமா இருக்கிறது. ஆகையினால அருமையான கர்த்தருடைய பிள்ளை நம்முடைய வாழ்க்கையில இந்த வார்த்தைகளை நாம் கேட்டோம், இந்த வார்த்தைகளை நாம் புரிந்து கொண்டோம். பரலோகம் போகிறவர்கள் பூமியில் எப்படி வாழ வேண்டும் என்பது குறித்து அழகாக வேதம் சொல்லுகிறது. பூமியில் எப்படி வாழ வேண்டும் என்றால் வேதம் நமக்கு கட்டளையிட்டு வருகிற வண்ணமாக இன்னைக்கு நிறைய பேர் புரியாம அறியாம வாழ்கிறார்கள். நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை குறித்து நாம் அறிந்து கொள்வது மிகவும் அவசியமா இருக்கிறது. எனவே கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். உங்களை யாவரும் ஆண்டவராகிய தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தை நிமித்தமாக தேவனுடைய நாம மகிமைப்படட்டும். God bless you all. God bless you.